முந்தைய காலத்துல நடத்தப்பட்ட போர்கள் எல்லாம் ஒரு கதை நமக்கு எடுத்து சொல்லும். மண் பொன் ஏன் ஒரு பெண்ணுக்காக கூட போர் நடந்திருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா முன்னொரு காலத்துல புலவருக்காக இரு நாட்டுக்கும் இடையே போர் நடந்ததாக ஒரு வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த போருக்கு பிறகுதான் களவழி நாற்பது என்ற நூலும் உருவானது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுமையா கேளுங்க. எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. நாம இப்ப பார்க்க போற கதை நடந்தது முன்னொரு காலத்துல சேர நாட்டை கணைக்கால் இரும்பொறையும் சோழ நாட்டை கோச்செங்கணான் என்ற ஒரு மன்னனும் ஆட்சி செய்த காலம். இருவருமே வீரத்திலையும் சரி கொடையிலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைந்தவர் இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ் புலவர்கள் மேல இருவருக்குமே குறையாத பற்றும் இருந்தது. தமிழ் புலவர்களுக்கு வாரி வழங்கும் உள்ளம் படைத்தவர்கள் தான் இவங்க இரண்டு பேருமே. சேர நாட்டு அவையில பல புலவர்கள் இருப்பாங்க. இந்த புலவர்களுக்கு எல்லாம் தலைமை புலவராக இருந்தவர் பொய்கையார் என்ற புலவர். பொய்கையார் புலவரின் பெருமை எல்லா இடங்களிலும் அறியப்படுது. அவரின் திறமையை அறிந்த சோழ நாட்டு மன்னன் கோச்செங்கணான் புலவரை சோழ நாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கிறான். ஆனா புலவருக்கோ சேர நாட்டை விட்டு செல்ல விருப்பம் இல்லாததாலையும் நெடுந்தூரம் கடந்து செல்ல மனம் இல்லாததாலையும் சோழ நாடு செல்ல மறுத்துட்டாரு. ஆகையினால சோழ மன்னனுக்கு கோபம் ஏற்பட்டு சேர நாட்டின் மீது போர் தொடுக்கிறான். சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையும் குறைஞ்சவன் இல்ல. தன் படைகளை எல்லாம் திரட்டி நின்று போர் தொடுக்கிறாங்க. கழுமலம் என்ற இடத்துல போர் நடக்குது. போர்ல இருந்த வீரர்களுக்கும் யானை குதிரை படைகளுக்கும் கணக்கு வழக்கே இல்லாம போயிடுச்சு. போர்ல ஈடுபட்டு கொஞ்சம் இளைப்பாற தன் பாசறை சென்று ஓய்வு எடுக்கிறான் சேர நாட்டு மன்னன் கணைக்கால் இரும்பொறை. அந்த சமயத்துல சோழ படைகளை எதிர்த்து வெற்றி பெற வலுவில்லாம பின்னடைந்து சென்றது சேர நாட்டு படைகள். இதை சேர மன்னன் அறியாது சோழ படையை வெல்லும் வழி பற்றி தன் அவை புலவர் பொய்கையாரிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கும் சமயத்துல கோச்செங்கணான் சேரன் பாசறையை அடைந்து அங்கிருந்த சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையையும் பொய்கையாரையும் சிறைப்பிடிக்கிறான். சோழர் படை வெற்றி முரசு வானெங்கும் ஒலிக்குது. சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையும் புலவர் பொய்கையாரும் தனித்தனியாக சிறையில் அடைக்கப்படுறாங்க. சிறைப்படுத்தப்பட்ட பொய்கையார் புலவர் போரின் கொடுமைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறாரு. ஒரு மன்னன் ஓய்வு நேரத்துல இருக்கும்போது பாசறை புகுந்து அவனை போன்ற ஒரு மன்னனை சிறைப்பிடிப்பது ஒரு நியாயமா? இது போர் நியதியும் அல்லவே. வஞ்சகமாக இச்செயல் புரிந்த சோழ மன்னன் மேல புலவருக்கு மனதுல அளவுக்கு அதிகமாக வெறுப்பு உண்டாகுது. தன் மனதுக்குள்ள தூற்றி கொண்டே இருக்கிறாரு. சிறையில் இருந்த பொய்கையார சோழன் காவலன் ஒருவன் அணுகி, புலவர் பெருமானே, உம்மை எம் மன்னன் அழைக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. சோழ மன்னனை காண புலவருக்கு மனம் விரும்பல. இருந்தாலும் பகை கொண்ட இரு மன்னர்களையும் ஒற்றுமைப்படுத்த முயற்சிக்கலாமேன்னு நினைக்கிறாரு. அதனால சோழ மன்னனை காண அவன் இருப்பிடம் போறாரு. ஆனா சோழ மன்னனோ கணைக்கால் இரும்பொறைய இழிவுபடுத்தி பேசுறான். இதெல்லாம் கேட்ட புலவர் அவனை சற்றும் மதிக்காம பெருமிதம் தோன்ற பதில் அளிக்கிறாரு. கோச்செங்கணான் நினைத்தது வேறு. புலவர் வந்து அவருக்கும் மன்னனுக்கும் விடுதலை கேட்டு கெஞ்சுவார்னு எண்ணி இருந்தான். ஆனா அவனுக்கு கிடைச்சது ஏமாற்றமே. மீண்டும் அவரை சிறையில அடைச்சு பட்டினி போட கட்டளையிடுறான். ஆனா புலவருக்கு இதையெல்லாம் எண்ணி சிறிதும் கவலை இல்லை. அவருடைய கவலை எல்லாமே மன்னன் கணைக்கால் இரும்பொறைய நினைச்சுதான். சிங்கம் ஏறு போன்ற வீரமிக்க மன்னன் இப்படி வெஞ்சிறையில வாடி தவிக்கிறானே அப்படின்னு நினைச்சு கவலை கொள்றாரு.
அப்போ அவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது. சோழனை பாராட்டி புகழ்ந்து, அதாவது கழுமல போர்ல அவன் பெற்ற வெற்றியை பாராட்டி ஒரு நூலை இயற்றி சோழனிடம் அளிக்க வேண்டும். புலமை மிக்க அவன் அதை படித்து நிச்சயம் மகிழ்ச்சி அடைவான். அதன் பிறகு தன்னையும் கணைக்கால் இரும்பொறையையும் விடுதலை செய்வான். பின் இருவருக்கும் பகைமை நீங்கி நட்புறவை உண்டாக்க வேண்டும்னு நினைக்கிறாரு. சிறையில இருந்தபடியே எழுத்தாணியும் ஏடும் பெற்று நூலை எழுத தொடங்குறாரு. சிந்தனையில ஆழ்ந்திருந்த அவரை சிறைக்கு வந்து செங்கணான் மறைவாக கவனித்து வர்றான். அவரின் இதயம் கவிதை இயற்றுவதில் ஈடுபட்டதை கண்டு மெய் சிலிர்க்கிறான். துன்பத்திலும் தமிழை மறவாத அந்த புலவரை புகழ்றான். புலவருக்கு அருகே சென்று அவரை வணங்கி, புலவரே, என்னை மன்னியுங்கள். போர் வெறியில உம்மை சிறைப்படுத்தி தீரா பழிக்கு ஆளாகிட்டேன், என்னை மன்னியுங்கள்னு கேட்கிறான். அதற்கு புலவரோ, அரசே, பிழை செய்தல் இயல்பே, அதை உணர்ந்து மன்னிப்பு வேண்டுதலும் சிறந்த பண்பே. அதை உன்னிடம் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். உன் பேராற்றலை நான் நேரில் கண்டவன். அதை புகழ்ந்து நாற்பது பாடல்கள் கொண்ட களவழி நாற்பது என்ற நூலையும் நான் பாடியுள்ளேன். அதை நீ கேட்பாயாக அப்படின்னு சொல்லி பாடல் அனைத்தையும் பாடி காற்றாரு. இதை கேட்டு மகிழ்ந்த சோழ மன்னனுக்கு அளவில்லாத ஆனந்தமாயிற்று. புலவர் பெருமானே, உங்கள் விருப்பம் என்னவோ அதை சொல்லுங்கள், நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு மிகுந்த மகிழ்ச்சியோட சொல்றான். அன்பு மன்னா, நான் உன்னிடம் விரும்புவது வேற எதுவும் இல்லை. உன்னை போன்ற மன்னனாகிய சேரன் கணைக்கால் இரும்பொறைய சிறையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். நீங்கள் இரண்டு பேரும் உங்கள் பகை மறந்து அன்புடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இதுவே என் விருப்பம்னு சொல்றாரு புலவர் பொய்கையார். இதை கேட்ட சோழ மன்னனுக்கு வியப்பு. ஏன்னா புலவர் எந்த ஒரு பொன் பொருளும் எதையும் கேட்காம தாம் மிக்க அன்பு கொண்ட கணைக்கால் இரும்பொறையின் விடுதலையையும் அவரோடு நான் நட்பு கொள்ள வேண்டும்னு சொல்றாரு. இது அவருடைய நட்பண்பை காட்டுகிறது. கோச்செங்கனானும் உடனே கணைக்கால் இரும்பொறைய விடுதலை அளிக்கும் ஆணையை எழுதி புலவரிடம் நீட்டுகிறான். மட்டற்ற மகிழ்ச்சியோடு அதனை பெற்றுக்கொள்கிறாரு புலவர். ஆனா விதி அங்கு வேறு விதமாக விளையாடிட்டு. தனது மானம் அழிவதை பொறுக்காத சேர மன்னன் உணவு எதையும் உண்ணாது வெறும் வயிற்றோடு நாட்களை கழிக்கிறான். ஆனாலும் தாகம் எடுக்குது. காவலர்கள் கிட்ட தாகம் தீர்க்க தண்ணீர் கொண்டு வா அப்படின்னு சொல்றான். ஆனா சேர மன்னனின் பெருமை அறியாத ஒரு காவலன் இழி மொழிகளால தூற்றி மிகுந்த நேரம் கழித்து நீர் கொண்டு வந்து கொடுக்கிறான். சிறை காவலன் கூட தன்னை மதியாது நடந்து கொண்டதை நினைச்சு மனம் தளர்ந்து புண்ணாகிறான். மேலும் மான உணர்ச்சி அவனை சிதைத்து சித்திரவதை செய்யுது. தன் கையில் இருந்த அந்நீரை பருகாது அப்படியே கீழே கவிழ்க்கிறான். உயிர் அவன் உடலை விட்டு பிரிகுது. இதை அறியாம புலவர் பொய்கையார் கணைக்கால் இரும்பொறை இருந்த இடத்துக்கு வராரு. உறங்குவது போல கிடந்த அவனது உயிர் அவனை விட்டு பிரிந்ததை தெரிஞ்சதும் அவர் உள்ளம் துடிக்குது. கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு. இதை அறிந்த சோழன் செங்கனானும் அளவற்ற துன்பத்துல தவிக்கிறான். ஒரு அறிவற்ற காவலனால தன் செங்கோலுக்கு களங்கம் ஏற்பட்டதேன்னு நினைச்சு புலம்புறான். அந்த சிறையை இடித்து தள்ளி அந்த இடத்துல இறைவனுக்கு கோயிலும் அமைச்சதாக ஒரு வரலாறு சொல்லுது. புலவர்கள் மன்னர்களை பாராட்டி கவிதை இயற்றி பரிசு பெறும் நோக்கில மட்டும் செயல்படல. இரு நாடுகளுக்கு இடையே ஒற்றுமையை நிலைநாட்டும் நோக்கிலும் மன்னர்களுக்கு இடையே நட்பு வளர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. பொய்கையார் புலவர் எழுதிய களவழி நாற்பது என்ற நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இதில் உள்ள நாற்பது பாடல்களும் அந்த காலத்து போர்க்கள காட்சிகளையும் சோழனும் அவனது படைகளும் புரிந்த வீரப்போர் பற்றி கவிநயத்துடன் எடுத்துரைக்கின்றது. அந்த காலத்துல வாழ்ந்த புலவர்கள் மட்டுமல்லாம மன்னர்களும் தமிழ் மொழி மீது பற்று கொண்டு அதை பெரிதும் பாராட்டி வந்தது இந்த மாதிரியான கதைகள் படிக்கும் போதுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைய காலத்திலும் தமிழ் மொழி காக்க எடுக்கப்படும் பல்வேறு முயற்சிகள் பற்றி தினமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் நம் மன்னர்கள் தமிழ் பற்று கொண்டு வழங்கிய பரிசுகளுக்கும் தமிழ் மொழி மீது கொண்ட காதலுக்கும் இணையாகாது. தமிழ் மொழி வாழ்க வளர்கன்னு சொல்லிட்டு நானும் இங்கிருந்து கிளம்புறேன். இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.